குடும்பம் குட்டியோட நைட்டு ஒரு 10 மணி இருக்கும் பண்ணைக்கு கிளம்பி போயாச்சு. பகலில் ஃபுல்லாமே இந்த மாதிரி பேப்பர் விரித்து இந்த பல்பெல்லாம் ரெடி பண்ணி எல்லாத்தையுமே செட் பண்ணிட்டு வந்துட்டோம். அப்புறம் வீட்டுக்கு வந்து சாப்பிட்டுட்டு எல்லா வேலையும் முடிச்சுட்டு பண்ணைக்கு கிளம்பி போயாச்சு. ஏன்னா கோழி குஞ்சு வருது அப்படின்னு சொல்லிட்டு. கோழி குஞ்சுலாம் வந்துச்சு அப்படின்னா நம்ம ஹீட் போடணும். பானையில் வந்து கறி போட்டு தணல் போட்டு வைக்கணும். அப்புறம் இந்த மாதிரி பல்பு மாட்டணும். அப்போ தான் வந்து கோழி குஞ்சுகளுக்கு வந்து ஹீட் கிடைக்கும், சூடு கிடைக்கும் அப்படின்ட்டு. இந்த ஒவ்வொரு பாக்ஸ்லேயும் வந்து 80 80 கோழி குஞ்சு இருக்கும். ஆனால் அதெல்லாம் நம்ம கவுண்ட் பண்ணணும். ஒன்று ஒன்று எச்சா இருக்கும், ஒவ்வொன்று கம்மியாக இருக்கும். அதனால் கவுண்ட் பண்ணி தான் போடணும். அங்கே டவர்லாம் இருக்காது. அதனால் நம்மளுக்கு டைம் பாஸ்க்கு இதுதான்.
கத்தரி பூவழகே கரைய.
நைட்டு இந்த வேலையெல்லாம் முடிக்கிறதுக்கு நைட்டு 2 மணி ஆயிடுச்சு. 2 மணிக்கு மேலே தான் தூங்கிட்டு அப்புறம் காலையில் எந்திரிச்சு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெடி ஆயாச்சு. நான் ஸ்கூலுக்கு போகலான்னு சொல்லிட்டு இருக்கேன். இந்த பசங்க என்ன பண்ணிகிட்டு இருக்காங்க பாருங்கள்.